எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, yoga bangam அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். யோகம்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல ஒரு நிலை அப்படிங்கிறது யோகம்ங்கிற வார்த்தையிலேருந்து நமக்கு தெரியுது. பங்கம் அப்படின்னா என்ன? இப்போ நீச பங்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கிரகம் நீசமாக இருக்கும் பொழுது அதற்கு பங்கம் ஏற்பட்டால் அதுவே அது ராஜ யோகமாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு விலக்கு. இப்போ வந்து இந்த yoga bangam அப்படின்னா இந்த யோகம் அப்படிங்கிறதுலேருந்து விலக்கு அப்படின்னு தான் நமக்கு புரியுது. இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வந்து யோகம் தரக்கூடிய நிலையில் இருக்கும். ஆனால் அந்த ஜாதகர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பார். அது ஏன் அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதற்கான காரணங்கள் வந்து நமக்கு புலப்படும். ஏன் அவர் வந்து இப்படி ஒரு யோகம் தரக்கூடிய கிரகம் இருந்தும் அவர் வந்து ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது சில காரணங்களால் அவருக்கு அந்த யோகத்துக்கு பங்கம் ஏற்பட்டிருக்கும். அது எந்தெந்த காரணங்களால் yoga bangam ஏற்படுது அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக நம்ம வந்து ஜாதகருடைய லக்னம் கடக லக்னம் அப்படின்னு வச்சுக்குவோம். கடக லக்னத்துக்கு செவ்வாய் வந்து யோகக்காரன். இப்போ அந்த செவ்வாய் வந்து நல்ல நிலையில இருந்தால் யோகத்தை வழங்குவார் அந்த ஜாதகத்துக்கு. இப்போ அந்த செவ்வாய் வந்து சில நிலைகளில் இருந்தால் அந்த யோகம் வந்து பங்கமாகும். அது என்னென்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு யோகம் தரக்கூடிய கிரகம் வந்து ஒரு பகை கிரகங்களோட சேரக்கூடாது. இப்போ செவ்வாய் வந்து சனியோட சேரக்கூடாது. அந்த மாதிரி பகை தரும் கிரகங்களோட இணைஞ்சிருக்கும் பொழுது அது யோகத்துக்கு பங்கம் விளைவிக்கும். அடுத்து 6, 8, 12 அதிபதிகளோட இந்த மறைவு ஸ்தான அசுபஸ்தான அதிபதிகளோட இந்த யோகம் தரக்கூடிய கிரகம் சேர்க்கை பெறும் பொழுது யோக பங்கம் ஏற்படும். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து அந்த யோகம் தரக்கூடிய கிரகம் வந்து எந்த நட்சத்திர காலில் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதியும் 6, 8, 12 மறையக்கூடாது. இதுவும் ஒரு காரணம். இதனாலையும் அந்த யோகத்துக்கு பங்கம் ஏற்படும். இந்த யோகம் தரக்கூடிய கிரகம் பகையோ நீசமோ பெறக்கூடாது. அப்படி இருந்தாலும் அந்த யோகத்துக்கு பங்கம் ஏற்படும். அடுத்து கிரக யுத்தத்தில் இருக்கக்கூடாது. கிரக யுத்தம் அப்படின்னா பல கிரகங்கள் இணைந்து ஒரு ராசியில் இருக்கிறது. 4 கிரகம், 5 கிரகம், 6 கிரகம் இந்த மாதிரி ஒரு ராசியில் இருக்கும்போது கிரக யுத்தம் ஏற்படும். அதில் ஒரு கிரகம் தான் ஜெயிக்கும். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த யோகம் தரக்கூடிய கிரகம் கிரக யுத்தத்தில் வந்து இருக்கக்கூடாது. அதற்கடுத்து சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கமாகி இருக்கக்கூடாது. அதையும் நம்ம அந்த நிலையும் பார்க்கணும். அதற்கடுத்து இந்த யோகம் தரக்கூடிய கிரகம் வந்து பாபகர்த்தாரி யோகம் பெற்றிருக்கக்கூடாது. இந்த பாபகர்த்தாரி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த கிரகத்துக்கு 2 பக்கமும், அதாவது ஒரு கிரகத்துக்கு 2லையும் 12லையும் இயற்கை பாவர்களான கிரகங்கள் வந்து இருந்தால் அது பாபகர்த்தாரி யோகம். இந்த கிரகத்தை சூழ்ந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படி இருக்கும் பொழுது பாபகர்த்தாரி யோகத்தில் அந்த கிரகம் அகப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்படி ஒரு செயல்படாத நிலையில இருந்தாலும் அந்த கிரகத்தால் யோகத்தை தர முடியாது. அப்போ அஸ்தங்கமாயிருந்தா, கிரக யுத்தமாயிருந்தா, பாபகர்த்தாரி யோகத்தில் இருந்தா, அடுத்து கிரகணமாயிருந்தா, அதாவது ராகு கேதுக்களோட சேர்ந்து இருக்கும் பொழுதும் அந்த கிரகத்தால் யோகத்தை தர முடியாது. இந்த நிலைகளிலெல்லாம் அந்த கிரகத்தால் அந்த யோகத்தை செயல்படுத்த முடியாது. அதனால் அந்த யோகம் தரக்கூடிய செவ்வாய் வந்து அந்த கடக லக்னக்காரருக்கு yoga bangam ஏற்பட்டு அவர் சிரமப்படுற நிலையில் இருப்பார். இது மாதிரி நம்ம ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். அந்த யோகம் தரக்கூடிய கிரகம் நல்ல நிலையில் இருக்கிற பட்சத்தில் அவருக்கு அந்த யோகம் அந்த தசாபுத்திகளில் செயல்படும். இந்த மாதிரி காரணங்களில் இருக்கும் பொழுது அந்த யோகம் செயல்படாது. இதைத்தான் yoga bangam அப்படின்னு சொல்கிறது. நீங்களும் உங்களோட ஹாராஸ்கோப்பை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன லக்னம், உங்களுக்கு யோகம் தரக்கூடிய கிரகம் என்ன, அதோட நிலை என்ன அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். இதுதான் கிரக yoga bangam அப்படிங்கிறது. இதையும் இப்போ நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.